ஆண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் வார்த்தை வல்லமை தருவது அல்லேரூயா வார்த்தை தருவது வார்த்தை தருவது உண்மை உணர்வுகள் வாழ்வில் உடனடு நிறைவாய் வாழ்வோம் ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது வல்லூவர் வார்த்தை வாழ்வு தருவது நல்ல தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமே வானகத் தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மறியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது என்று உமது திருவளப்படியே வழி நடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசிர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதியும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் ஒற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல்நலம் நலம் குன்றியோர் துயர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்குத் தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும் அம்மா மரி எங்கள் ஆண்டவரின் தாயே உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டுப் பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானகத் தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி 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 இறைவா என்று மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து நடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையை ஆமை முடியப்பர் சரீரம் கண்டெடுக்கப்பட்டது முதல் சாட்சியான முடியப்பருடைய சரீரம் ஜெருசலேம் நகருக்கு அப்பால் இருபது மைல் தூரத்தில் அடக்கம் பண்ணப்பட்டது இவ்விடம் அக்காலத்து கிறிஸ்தவர்களுக்கு தெரியாமலிருந்தது நாநூற்று பதினைந்தாம் வருடத்தில் லூசியன் என்னும் குருவானவருக்கு அர்ச் கமாலியேல் என்பவர் நித்திரையில் தோன்றி முடியப்பருடையவும் இன்னும் சில புண்ணியவாளர்களுடையவும் சரீரங்கள் அடக்கம் பண்ணப்பட்டிருக்கும் இடத்தைக் காட்டி அத்திரு சரீரங்களைக் குழியினின்று வெட்டி எடுக்கும்படி சொன்னார் இச்சங்கதியை லூசியன் குருவானவர் ஜெருசலேம் நகரின் மேற்றுராணியாருக்கு அறிவிக்கவே அவர் உத்தரவின்படி அர்ச் கமாலியேல் காட்டிய இடத்தை தோண்டிப் பார்த்தபோது பூமி அதிர்ந்து குழியிலிருந்த பிரேதம் பூமிக்கு மேல் உயர்த்தப்பட்டதை குருவானவரும் அங்கு கூடியிருந்த திரளான ஜனங்களும் கண்டு சந்தோஷ பூரிப்புடன் சர்வேசுரனை தோத்தரித்து முடியப்பறை வணங்கினார்கள் மேலும் அந்த சரீரத்தினின்று ஒருவித பரிமள வாசனை வீசியது அங்கு கூடியிருந்த அநேக வியாதியஸ்தர் அற்புதமாகச் சௌக்கியமடைந்தார்கள் இந்தச் சம்பவத்தின் ஞாபகமாக இன்றைய தினத்தில் முடியப்பருடைய இரண்டாம் திருநாள் கொண்டாடப்படுகிறது யோசனை நாமும் சிஷ்டவர்களுடைய பண்டங்களை பத்தியாய் வணங்கி அந்தந்த அர்ச்சிய அர்ச்சயசிஷ்டவர்களை விசுவாசத்துடன் மன்றாடுவோமாகில் தேவ உதவியை அடையலாம் நீர் ஒருவரே சொற்படி நானும் நடந்தால் புனிதம் அடைந்திடுவேடைய மீட்பை நானும் பெற்றால் ஜெயத்தை பெற்றிடுவே நம்முடைய சொற்படி நானும் நடந்தால் புனிதம் அடைந்திடுவே உடைய மீட்பை நானும் பெற்றால் ஜெயத்தை ജീത நிச்சயமே உம்முடைய பலனை நானும் பெற்றால் வலிமை உம்முடைய வழியில் நானும் நடந்தால் அமைதி நிச்சயமே உன்னுடைய பலனை நானும் பெற்றால் வலிமை பெற்றிடுவேன் என் தாழ்ச்சியை நானும் அடைந்தால் இன்னகம் உயர்ந்திடுவே உன்னுடைய விருப்பம் நானும் செய்தால் வெற்றியை கண்டிடுவே உன்னுடைய தாழ்ச்சியை நானும் அடைந்தால் இன்னகம் உயர்ந்திடுவே உன்னுடைய விருப்பம் நானும் செய்தால் வெற்றியை கண்டிடுவே 烟。 ஒருவரே என் வழியும் நீரே என் பலனும் உமது திரவுளம் என்லகில் நிறைவேறுவது போல வநுலகிலும் நிறைவேறுதல் எங்கள் லங்காட எங்களுக்கு தாள் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோ மன்னிப்பது போல எங்கள் புத்தங்கள்

കഴിയുമാണ്